gummidipoondi அருகே ரெட்டம்பேடு பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வெண்ணியம்மன் ஆலய மகா kumbabishegam. thiruvalloor மாவட்டம் gummidipoondi ஊராட்சி ஒன்றியம் ரெட்டம்பேடு பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வெண்ணியம்மன் ஆலயத்தின் மகா kumbabishegam நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தை ஒட்டி கடந்த 18ஆம் தேதி பந்தக்கால் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து அனுஜை விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், கிராம தேவதா பூஜை, கோ பூஜை, அஷ்டபந்தனம் சாற்றுதல் நடைபெற்றது. பின்னர் வெண்ணியம்மனுக்கு வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, மிருத் சங்கிரகணம், அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம், கலாகர்ஷணம், கும்பலங்காரம், யாகசாலை பிரவேசம், வேதிகா அர்ச்சனை, மகா சங்கல்பம், முதல் கால யாக பூஜை, பூர்ணாஹூதி, மகா தீபாராதனை, பிரசாத விநியோகம் மற்றும் நாடி சந்தனம் நடைபெற்றது. பின்னர் இரண்டாம் கால யாகசாலை பூஜைக்கு பிறகு விசேஷ பூஜையும் விசேஷ ஹோமமும் நடைபெற்றது. தொடர்ந்து சகல சுக்த ஹோமமும் மந்திர தீபாராதனையும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புரோகிதர்கள் வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலையிலிருந்து மேலத்தாளத்துடன் புனித நீரை எடுத்து வந்து கோயில் ராஜகோபுரத்தில் ஊற்றி மகா கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். பின்னர் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து கும்பாபிஷேகத்தில் பங்கேற்ற 1000க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அருள்மிகு ஸ்ரீ வெண்ணியம்மன் ஆலய குழுவின் சார்பில் அன்னதானமும் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ வெண்ணியம்மன் சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அம்மன் திருவிது விழா நடைபெற்றது. நிகழ்வில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். இந்த கும்பாபிஷேக விழாவில் gummidipoondi MLA TJ Govindarajan, ஒன்றிய கவுன்சிலர் மெய்யழகன், ரெட்டம்பேடு ஊராட்சி தலைவர் எல்லம்மாள் சங்கர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் KRK Murali, திமுக பிரமுகர் செந்தில், ஆத்துப்பக்கம் ஊராட்சி செயலாளர் குருமூர்த்தி, திமுக பிரமுகர் ரெட்டம்பேடு ஜெயகோபி, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கோபி, அதிமுக பிரமுகர் மணி மற்றும் கிராம பெரியவர்கள், இளைஞர்கள் ஆகியோர் பங்கேற்று சிறப்பித்தனர்.
வெயில் அடிக்குது, எல்லாம் எல்லோ கலர் வச்சுருக்கா சேடு.
சுரேந்திரா போய் அகலம் அகலமா நில்லுங்க.
உட்கார முடியாதுங்க, அப்படியே பின்னாடி போயிடுங்க. நிக்கிறவங்க பின்னாடி போயிடுங்க.
செம்மையா வந்துச்சு மச்சான்.
கொஞ்சம் வழி விடுமா, வழி விட்டு உட்காருமா உள்ள. சப்தகணிகள் பண்ண உள்ள வெளியே வாங்க. சப்தகணிகள் வெளியே பண்ண வாங்க, வெளியே வாங்க. சப்தகணிகள் பண்ண, சப்தகணிகள் பண்ண அபிஷேகம் பண்ண உள்ள போங்க, உள்ள போங்க. வழி விடு, வழி விடு, வழி விடு. ஏய், என்னடா பண்றீங்க?